நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பல கனவுகளோடும் பல லட்சியங்களோடும் லைஃபுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அகமதாபாத்திலிருந்து தொடங்கி லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த ஏர் விமானம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு வந்து சென்றிருந்துங்க. இந்த ஃப்ளைட் வந்து டேக்கப் ஆன பிறகு உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இதில் டோட்டலாக வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க, பைலட் எல்லாருமே வந்து சேர்த்து. இதில் வந்து நூற்றி அறுபத்தொம்பது பேர் வந்து இந்தியன் சிட்டிசன்கள், ஐம்பத்தி மூன்று பேர் வந்து பிரிட்டன், ஏழு பேர் வந்து போர்ச்சுகல், ஒரு கனடியர் என மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு பைலட் எல்லாருமே சேர்த்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க. இதில் பதினான்கு சின்ன குழந்தைகளும் பயணிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து சம்பவ இடத்துலேயே வந்து கருகி செத்துருக்காங்க. அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தாங்க எமர்ஜென்சி வார்டில் இருந்தனால, அதாவது கிட்டத்தட்ட அவர் வந்து பதினொன்றில் ஏபிசி அப்படி இருந்ததில் பதினொன்றில் ஏ அப்படி சொல்கிற அந்த எக்ஸிட் அந்த ஜன்னல் வழி பக்கத்தில் தாங்க அவர் இருந்திருக்காரு. அவர் வந்து அதை குதிச்சாரா இல்லைன்னா லேண்ட் ஆகும்போது இவர் வந்து எது பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ணி குதிச்சாரா இல்லை அதுக்கு முன்னாடியே குதிச்சாரான்னு சொல்லிட்டு உள்ள அறிவிப்பு வந்து இது வரைக்கும் வெளியாகலைங்க. அவர் ஒரே ஒரு ஆள் மட்டும்தாங்க கிளியராக வந்து பொழைச்சிருக்காரு. காயங்களோடு தாங்க அவரும் பொழைச்சிருக்காரு. அவருடைய டீட்டெயில், அவருடைய ஹிஸ்ட்ரி எதுவுமே வந்து கிளியராக இன்னும் வெளியாகலைங்க. வெளியானதும் எல்லா ரிப்போர்ட்டும் வந்து வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள கருகி சாகப்பட்டதில் வந்து ஒரு தம்பதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் பெண், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்கள மூன்று குழந்தைகளோட சேர்ந்து மொத்தமாக சேர்த்து அவங்க லண்டனில் வந்து செட்டில் ஆகிற மாதிரிப்பட்ட ஸ்கீமில் சென்றிருக்காங்க. அஞ்சு பேருமே வந்து சம்பவ இடத்துல வந்து இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் வந்து ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு வந்து மிக நீண்ட காலத்தில் வந்து அவருக்கு வந்து நர்ஸு ஆகணும், நர்ஸில் வேலை பார்க்கணும் அப்படின்னு உள்ள ஒரு காலகட்டத்தில் மேரேஜ் பண்ணி மேரேஜ்லேருந்து ரெண்டு பிள்ளைங்க, ஏழு வயதில் ஒரு பிள்ளையும் பத்து வயதில் ஒரு பிள்ளைங்களும் இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களையும் பெற்று அவங்கள வந்து கரையேற்றுறதுக்காக எப்படி இல்லாமல் லண்டனில் வந்து வேலை கிடச்சி லண்டனில் வேலைக்கு போகிறதுக்காக அகமதாபாத் ஃப்ளைட்லேருந்து அவர் ஏறியிருந்தாங்க. அவங்களுமே வந்து அந்த இடத்துல வந்து சம்பவ இடத்துல வந்து க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் வந்து பயணித்து மொத்தமாக வந்து எல்லாருமே செத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு பயணி மட்டும், ஒரு பெண் நபர் வந்து அந்த அகமதாபாத் ஃப்ளைட் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பத்து நிமிஷம் வந்து அவங்க லேட் ஆகிட்டாங்க. பத்து நிமிஷம் லேட் ஆனனால அவங்க வந்து உள்ளாடி விடலைங்க. உள்ளாடி விடாதனால வந்து அந்த பொண்ணுமே வந்து பெருசாக வந்து சண்டை போட்டிருக்காங்க. என்ன ஏன் நீங்கள் பத்து நிமிஷம் தானே நான் தாமதமாக வந்திருக்கிறேன், அதுக்கு ஏன் என்னை உள்ளே விடலைன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து அவங்க சவுண்டு போட்டிருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஃப்ளைட்டு கிளம்பி பத்து நிமிஷத்துலேயே வந்து அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அதில் எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரிய வந்ததுமே வந்து அந்த பெண்ணுமே வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குதாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவ்வளோ பெரிய ஒரு சோகத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பிளாக் டேவாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஏர் இண்டியா விமானத்தோட இதில் இருக்கிற டாட்டா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இறந்த எல்லா குடும்பத்தையுமே வந்து தலா ஒரு ஒரு கோடி வச்சு வழங்கப்படுற மாதிரியும், பில்டிங், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு எல்லா இதுவுமே வந்து நான் பொறுப்பேற்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க கம்பெனி மூலம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்குமே வந்து ஒரு thanks சொன்னாலுமே வந்து இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எல்லா உள்ள டீட்டெயிலும் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது இந்தியாவுக்கு ஒரு சோக ஒரு நாளாக, ஒரு பிளாக் டேவாக வந்து இருக்குதுங்க தற்போதைக்கு. அந்த ஃப்ளைட் இவ்வளோ நாளாக வந்து எங்கேயுமே வந்து ஆக்சிடென்ட் ஆன கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய ஒரு உயர் ரக ஒரு விமானங்க. அந்த விமானம் வந்து இப்படி ஒரு இதாகுமா, ஆக்சிடென்ட் ஆகுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாத லெவலில் வந்து அந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்து முடிஞ்சிருக்குதாங்க நம்ம சொல்லியாகணும். விமானத்தில் இருக்கிற கரும்பெட்டியை எடுத்து தற்போதைக்கு தீவிர விசாரணை வந்து நடைபெற்று கொண்டு வருதுங்க. அந்த விசாரணையில் தெரியுங்க எதனால இந்த ஆக்சிடெண்ட்டு, தொழில்நுட்ப கோளாறா இல்லை வேறு ஏதாவது அலட்சிய காரணத்தினால வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்தா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.